வணக்கம். முருகனுக்கு உகந்த இந்த ஸ்லோகத்தை செவ்வாய்க்கிழமை, kiruthigai, sasti தினங்களில் சொல்லி வந்தால் முருகனின் அருளை பெறலாம். ஓம் அழகா போற்றி, ஓம் அறிவே போற்றி, ஓம் அரண் மகனே போற்றி, ஓம் அயன்மால் மருகா போற்றி, ஓம் சக்தி வேலவா சரவணா போற்றி, ஓம் முக்தி அருளும் முருகா போற்றி, ஓம் பன்னிருகை வேலவா போற்றி, ஓம் பவளவாய்ச் சிரிப்பு பாலகா போற்றி, ஓம் ஆறிரு தடந்தோள் போற்றி, ஓம் ஆறெழுத்து மந்திரம் போற்றி, ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி, ஓம் இடர்களைவோனே போற்றி, ஓம் உமையவள் மகனே போற்றி, ஓம் உலக நாயகனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி அருளே போற்றி, ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி, ஓம் ஓங்கார சொரூபனே போற்றி, ஓம் மூலப்பொருளே குகனே போற்றி, ஓம் ஓதுவார்க்கினியனே போற்றி, ஓம் ஓங்காரத்துள் வளர் ஒளியே போற்றி, ஓம் திருவடி தொழுதிட அருள்வாய் போற்றி, ஓம் குருவடிவான குருவின் உருவே போற்றி, ஓம் பக்தர்கள் போற்றும் பழம் நீ போற்றி, ஓம் சித்தர்கள் வசமான செவ்வேல் போற்றி, ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி, ஓம் தேவ குஞ்சரி மணாளா போற்றி, ஓம் வெண்ணீர் அணியும் விசாகா போற்றி, ஓம் கண்ணின் மணியே கனியே போற்றி, ஓம் தண்டபாணி எம் தெய்வமே போற்றி, ஓம் குண்டலம் ஒளிரும் சுந்தரா போற்றி, ஓம் வேதப் பொருளே வேந்தே போற்றி, ஓம் அருந்தமிழ் வளர்த்த ஐயா போற்றி, ஓம் செந்தில் உறையும் ஸ்கந்த போற்றி, ஓம் பழனிப்பதில்வாழ் பாலக போற்றி, ஓம் இருளிடர் போக்கும் பகலவா போற்றி, ஓம் இன்பமாம் வீடருள் இறைவா போற்றி, ஓம் அன்பின் உருவமே எம் அரசே போற்றி, ஓம் ஔவை கருளியவனே போற்றி, ஓம் சேந்தா குறிஞ்சி வேந்தா போற்றி, ஓம் கந்தா கடம்பா கார்த்திகேயா போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி, ஓம் கதிர்வேலவனே போற்றி, ஓம் மூலப் பொருளே முருகா போற்றி, ஓம் சூரனுக்கருளிய சேனாபதியே போற்றி, ஓம் குன்றுதோறாடும் குமரா போற்றி, ஓம் ஏழாவது படை வீடுடையவா போற்றி, ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி, ஓம் கந்த சஷ்டி நாயக போற்றி, ஓம் இதயக் கோயிலில் இருப்பாய் போற்றி, ஓம் பக்தர்தம் பகை ஒழிப்பவனே போற்றி, ஓம் மருதமலை இறைவா போற்றி, ஓம் மயில் வாகனனே போற்றி, ஓம் வடிவேலுடனே வருவாய் போற்றி, ஓம் அடியார் துயரம் களைவாய் போற்றி, ஓம் வளமான வாழ்வு தருவாய் போற்றி, ஓம் வள்ளி தெய்வானை மணாளா போற்றி, ஓம் செஞ்சுடர் மேனி செவ்வேல் போற்றி, ஓம் மலைமகட்கிளைய மகனே போற்றி, ஓம் ஓம் அமிர்தாம் தமிழின் தலைவர் போற்றி, ஓம் தமிழர்தம் கருணைமிகு இறைவா போற்றி, ஓம் ஆடும் மயில்வேல் அரசே போற்றி, ஓம் வந்தருள் செய் வடிவேலா போற்றி, ஓம் கலியுக வரதா கந்தா போற்றி, ஓம் கவலைக் கடலை களைவாய் போற்றி, ஓம் தந்தைக்கு மந்திரம் உரைத்தவா போற்றி, ஓம் எந்தனுக்கு இரங்கி அருள்வாய் போற்றி, ஓம் சைவம் வளர்த்த சம்பந்தா போற்றி, ஓம் சரவணபவ சண்முகா போற்றி, ஓம் வேடர்தம் கொடி மணாளா போற்றி, ஓம் வனத்தில் வேடனாய் வந்தவா போற்றி, ஓம் புனத்தினில் ஆண்டியாய் வந்தவா போற்றி, ஓம் தேன் தினைமா நெய்வேத்தியா போற்றி, ஓம் தெவிட்டா இன்பமே தென்றலே போற்றி, ஓம் தேவாதி தேவனே தெய்வமே போற்றி, ஓம் போகர் நாதனே பொலிவே போற்றி, ஓம் போற்றப்படுவோனே பொருளே போற்றி. ஓம் புண்ணிய மூர்த்தியே வரதா போற்றி. ஓம் யோக சித்தியே அழகே போற்றி. ஓம் பழனி ஆண்டவனே பாலகா போற்றி. ஓம் தென்பரங்குன்றோனே தேவா போற்றி. ஓம் கருணை மொழி போரூர் கந்தா போற்றி. ஓம் அருணகிரிக்கன்பு அருளினை போற்றி. ஓம் குறிஞ்சி நிலக் கடவுளே போற்றி. ஓம் குருமுனி தனக்கருள் குருவே போற்றி. ஓம் தணிகாசலம் உறை சண்முகா போற்றி. ஓம் சிக்கல் மேவிய சிங்காரா போற்றி. ஓம் நக்கீரர்க்கருள் நாயகா போற்றி. ஓம் விராலி மலையுறு வேலவா போற்றி. ஓம் திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி. ஓம் மணம் கமழ் கடம்ப மலையாய் போற்றி. ஓம் குன்றக்குடி அமர் குகனே போற்றி. ஓம் குமரகுருபுகழ் அழகா போற்றி. ஓம் கதிர்காமத்துறை கடவுளே போற்றி. ஓம் துதிபுரி அன்பன் துணையே போற்றி. ஓம் பழனிப்பதிர்வாழ் பண்டித போற்றி. ஓம் செந்தூர் பதிர்வாழ் சுந்தரா போற்றி. ஓம் மருதாச்சல மூர்த்தியே மகிழ்வே போற்றி. ஓம் கந்தாசிரமம் நின்ற கந்தா போற்றி. ஓம் பழமுதிர்ச்சோலை பதியே போற்றி. ஓம் பத்துமலை முத்து குமரா போற்றி. ஓம் ஔவையின் பைந்தமிழ் கேட்டவா போற்றி. ஓம் அருமையின் எளிய அழகே போற்றி. ஓம் இருமையில் மணந்த ஏரே போற்றி. ஓம் அருள்சேர் இருவினை நீக்குவாய் போற்றி. ஓம் நீங்கா புகழுடை நிமலா போற்றி. ஓம் திருப்புகழ் விருப்புடை தேவா போற்றி. ஓம் மருதமலை ஆண்டவா போற்றி. ஓம் போற்றி போற்றி மருதமலை வேலவா போற்றி. உண்மையான பக்தி சிரத்தையுடன் இந்த நூற்றி எட்டு ஸ்ரீ முருகனின் போற்றிகளை ஜெபித்து வந்தால் ஸ்ரீ சுவாமிநாத சுவாமியின் அருளால் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். ஓம் சரவணபவ.